ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cooks channel. இன்றைக்கி சுவையான ஒரு ஹல்வா ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. இதுக்கு வந்து ஒரு சொட்டு நெய்யோ எண்ணெயோ பாலோ சுகரோ எதுவுமே தேவையில்லை. தேங்காய், அவல், வெல்லம் இது இருந்தால் போதுங்க. அவ்வளோ டேஸ்டியான ஒரு வாயில் கரையிற மாதிரி ஒரு சட்டுன்னு செய்ய முடியாது, கொஞ்சம் டைம் எடுக்கும். ஆனால் டேஸ்டியான ஸ்வீட் ரெசிபி கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த ஹல்வா செய்கிறதுக்கு நம்மளுக்கு இது மாதிரி சைஸ் தேங்காய் வேணும், அவல் வேணும். அதுக்கு முன்னாடி வந்து நம்ம வெல்லம் பாகு செஞ்சு வச்சுக்கிறலாம். 1.5 கப்பு வெல்லம், 1 கப்பு தண்ணி ஊற்றி நல்லா வெல்லம் தண்ணி நல்லா வந்து பாயில் ஆகட்டுங்க. இது நல்லா ஹெல்த்தியான ஸ்வீட் ரெசிபி. ஸோ குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் தாராளமாக சாப்பிட்லாங்க. இதில் நல்லா ஃபைபர் சத்து இருக்குது, நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். இது கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அந்த தேங்காய் நான் காட்டினேன் இல்லையா, இந்த தேங்காயில் வந்து நல்லா வந்து தேங்காவை நல்லா உடச்சிட்டு குட்டி குட்டி பீசஸாக பண்ணிவிட்டு அந்த ப்ரௌன் பார்ட்டெல்லாம் எடுத்துட்டு பூவாக்க ஆக்கிட்ட பின்னாடி தண்ணி ஊற்றி நல்லா அரைச்சிக்கிறலாம். 3 கப்பு வர்ற மாதிரி அரைச்சிக்கோங்க. 1 கப்பு அவலுக்கு 3 கப்பு தேங்காய் பால் மாதிரி வந்துடுற மாதிரி கணக்கு பண்ணி அரைச்சிட்டு, இது 200 கிராம் அவலுங்க, இதை வந்து போட்டுக்கலாம். போட்டு நல்லா ஒரு மிக்ஸ் கொடுத்துக்கலாம். அதுக்கு முன்னாடி அவலை வந்து நல்லா ஜலிச்சுக்கோங்க. மண் தூசி கல் எதுவுமே இல்லாத மாதிரி ஜலிச்சுட்டு இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒரு 5லேருந்து 10 நிமிஷம் இது நல்லா மிக்ஸ் கொடுத்த உடனே நல்லா கொஞ்சம் ஊறிடுங்க. ஊறிட்ட பின்னாடி என்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. அந்த மிக்சி ஜாரில் வெறும் அவலை மட்டும் எடுத்துட்டு ஒரு சுற்றி சுற்றி விட்டுக்கலாம். அப்போ எப்படி ஆகும்னா, கொஞ்சம் வந்து ரவைலாம் இருக்கும் இல்லையா, பெரிய சைஸ் ரவை, அந்த அளவுக்கு வந்து அரைச்சிக்கிட்டா போதும். ரொம்ப ஃபைன் பேஸ்ட்டாக அரைக்கணும்னு அவசியம் இல்லைங்க. அப்போ தான் நம்மளுக்கு இந்த ஹல்வா சாப்பிடணும், நடு நடுவில் நம்ம அவல் வச்சு ஒரு ஹல்வா சாப்பிட்றோன்னு ஒரு ஃபீல் கிடைக்கும். செம்ம டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். அதோட இப்போ இதை அரைச்சாச்சு. இதே மாதிரி மிச்சம் உள்ள கொஞ்சம் அவலையும் அதே மாதிரி அரைச்சிக்கலாம். இப்போ வந்து ஒரு பெரிய கடாய் எடுத்துக்கலாம். அந்த கடாய் வந்து நல்லா அடிகனமான கடாயாக, அது மாதிரி கல்கத்தா கடாய் மாதிரி இது மாதிரி கடாய் இருந்துச்சுன்னா இன்னும் நல்லது. அப்போ தான் நம்மளுக்கு அடி பிடிக்காமையும் இருக்கும். ஏதாவது தெரிச்சா கூட நம்ம மேலே தெரிக்காமல் பார்த்துக்கிறலாங்க. அதனால் இந்த வெல்லம் பாக்க ஊற்றிட்டு அதோட இந்த அவல் பாலையும் ஊற்றிட்டு எல்லாத்தையும் நல்லா வந்து மிக்ஸ் கொடுத்துக்கலாம். இது மிச்சம் உள்ள அவலையும் அது மாதிரி அரைச்சிக்கிட்டேன். அரைச்சி இதோட சேர்த்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட வந்து சிவப்பு அவல் இல்லாட்டிக்கு ஒயிட் அவலில் கூட செய்யலாங்க. எல்லா செஞ்சாலும் நல்லாயிருக்கும். அதோட வந்து ஏலக்காய் பொடி இருந்துச்சுன்னா 1 டீஸ்பூன் ஏலக்காய் பொடியும் சேர்த்துக்கலாம். மணத்துக்கு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க. அதோட இப்போ இது நல்லா கலந்து விட்டுக்கரலாம். இது வந்து நல்லா இந்த ஹல்வா ரெசிபி ரெடி ஆகிறதுக்கு கிட்டத்தட்ட 20லேருந்து 25 நிமிஷம் ஆகுங்க. நல்லா ஹை ஃப்ளேம்லேயே வச்சு கலந்து விட்டுக்கரலாம். இது வந்து மீடியமோ லோவெல்லாம் கலக்கணும்னு தேவையில்லை. ஹை ஃப்ளேம்லேயே கலந்து விட்டுக்கலாம். அப்பப்போ இதை நடு நடுவில் கை வலிச்சா கூட இப்படி எடுத்து எடுத்துகிட்டு மறுபடியும் கரைச்சி விட்டுக்கோங்க. ஆனால் நம்ம என்ன பார்த்துக்கிறணுன்னா, நம்ம வந்து கொஞ்சம் பாத்திரம் மட்டும் பெரிய பாத்திரமாக அகலமாக இது மாதிரி அடிகனமானது வச்சு மட்டும் கலந்தால் ஈஸியாக இருக்கும் இந்த ஹல்வா செய்கிறதுக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணியாக இருக்குது இல்லையா, அதுக்கடுத்து லைட்டாக வந்து கொஞ்சம் திக்னஸ் கொடுக்குங்க. இப்போ நம்ம நல்லா திக்காயிரும் கொஞ்சம்.
அதோட ஒரு சிட்டிக்கு உப்பு இருந்தால் உப்பையும் சேர்த்துக்கோங்க, ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். எந்த ஒரு ஸ்வீட் டிஷ்ஷுக்குமே உப்பு போட்டால் தானே நல்லாயிருக்கும். ஸோ உப்பையும் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி கொதி வரும், பபிள்ஸ் பபிள்ஸ் மாதிரி கொதி கொதிச்சுட்டு வரும். ஸோ பார்த்து நல்லா அப்படி கலந்து விட்டுக்கோங்க. இது நல்லா கலந்து விட்டுட்டே இருக்கணும். இப்போ நல்லா பார்த்திங்களா, இது வந்து நல்லா கட்டியாயிருச்சு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு அந்த ஓரங்களெல்லாம் ஏதோ எண்ணெயோ நெய்யோ தடவுனது மாதிரி ஊற்றுனது மாதிரி ஒரு ஃபீல் கிடைக்கும் பார்த்தீங்களா. அப்போ ஹல்வா நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தங்க. ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் விரும்பி கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. அவ்வளோ டேஸ்டியான ஒரு அவல் ஹல்வா தான் இதை. நம்ம பீஸ் போட்டு சாப்பிடணும்னு தோணுச்சுன்னா இதை விட கொஞ்சம் கட்டியான ஸ்டேஜ் ஆகிற வரைக்கும் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து நான் குட்டி பசங்களுக்கு வந்து அப்படியே கிண்ணத்தில் போட்டு கொடுக்குற மாதிரி தான் நான் எடுத்துருக்கிறேன். ஸோ அதனால் வந்து நான் வந்து இந்த ட்ரேலையும் எதுலேயும் ஊற்றி மோல்டெல்லாம் பண்ணலை. ஸோ வந்து கிண்ணத்தில் எடுத்து கொடுக்குற மாதிரி தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு அது மாதிரி வேணும்னா ஒன்று ஒரு 5 நிமிஷம் வைக்கணுங்க. இப்போ உங்களுக்கு எந்த ட்ரை நட்ஸு ட்ரை ஃப்ரூட்ஸ் எது இஷ்டமோ இது விருப்பப்பட்டு போட்டுக்கிறலாம். நான் இன்றைக்கி வந்து பாதாம் பீசஸை வந்து மேலே போட்டு இது மாதிரி சர்வ் பண்ணேன், கொடுத்தேன். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான ஒரு ஸ்வீட் ஹல்வா தான் இது. Thanks for வாட்சிங் and take care. Tata, bye bye.